ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்றைக்கி நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, காந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இறங்கியிருக்கு. ஸோ யார் நடிச்சாங்க பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மான். ஸோ இந்த படம் எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த படம் எல்லாருக்குமே செட் ஆகாது, சில பேருக்கு தான் பார்க்க தோணும். ஏன்னா ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், ஆனால் லேக் கிடையாது. ஏன்னா மொதல் வந்து பெருசாக காமெடியும் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு டேரக்டர், ஒரு ஹீரோ, இவங்களுக்கு நடுவில் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் படம் போகும். அண்ட் இந்த படத்தில் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ட்ரெய்லரும் பார்க்காம படம் சும்மா இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வரவங்களுக்கு அது என்னன்னே புரியாது. புரியாது மீன்ஸ் அவங்களுக்கு வந்து இது பழைய படமாக தெரியும். ஸோ மோஸ்ட்டாக நிறைய விஷயம் இருக்கும். ஏன்னா நிறைய ஒரு சீன்ஸ் வந்து என்ன அப்படின்னா பழசும் இருக்கும், புதுசும் இருக்கும், மாறி மாறி காட்டுவாங்க. அதாவது ப்ரெசென்ட்டாக பாஸ்ட்டாக மாறி மாறி காட்டுவாங்க. சில பேருக்கு அது புரியவே புரியாது, சில பேருக்கு நல்லா உட்காந்து கவனிச்சாதான் அது புரியும். அண்ட் இதில் மோஸ்ட்டாக எனக்கு என்ன பிடிச்சிருக்கு இந்த படத்துலன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிங் தான். ஸோ துல்கர் சல்மானோட ஆக்டிங் உண்மையிலே வேற லெவலில் இருக்கும். அந்த ஹீரோயின் ஆக்டிங்காக இருக்கட்டும், அண்ட் சமுத்திரகனி சார் அவரோட ஆக்டிங்லாம் உண்மையிலே வேற லெவலில். ஒரு சில சீன்லாம் நமக்கே கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் என்ன அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக தான் போகும், நம்ம பொறுமையாக பார்த்தா ஆகணும். பட் செகண்ட் ஹாஃபில் என்ன இருக்கும் அப்படின்னா டோட்டலி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் தான் கொஞ்சம் காமெடி இருக்கும், அதில் தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்கும். அண்ட் ராணா அவர் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய விஷயம் படத்தில் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அண்ட் ஃபைனலாக அதை எப்படி முடிக்கிறாங்க அப்படின்றது வந்து இன்னும் சூப்பராகவே இருக்கும். பட் படம் வந்து மோஸ்ட்டாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெருசாக நான் வந்து இந்த ஷூட்டிங் அந்த மாதிரி படம் தான் பார்ப்பேன், இல்லை ரொம்ப ஆக்ஷன் தான் பார்ப்பேன், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த படம் செட்டே ஆகாது. மோஸ்ட்டாக எனக்கு பொறுமையாக இருக்கணும், டீசெண்டாக நீட்டாக இருக்கணும், போய் எனக்கு பார்க்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த படம் ஒர்த்து தான். ஆனால் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோ, செகண்ட் ஹாஃப் வந்து என்ன அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வேறு லெவல் ஆக்டிங் எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. இதில் ஆக்டிங் இந்த குறைய எதுவுமே சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு படம் ஒர்த்து தான். ஸோ கண்டிப்பாக மறக்காம இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள், ஒர்த்து வாட்சிங் சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எஸ்ஆர்கே ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.